Hi friends, welcome to Anbu Audios. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம லாஸ்ட்டாக போட்டிருக்க நாலு வெர்ஷன் ஆம்பிளிஃபையரையும் சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வெர்ஷன் ஃபோரை பற்றி பார்ப்போம். இதோட price ten thousand five hundred நான் தம்ப்நெயிலில் போட்டிருந்தேன், சேம் ப்ரைஸ் தான். இதில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிடெக்கோட ஜீரோ ஜீரோ ஃபைவ் கேபினெட்டில் வரும், நல்லா பெரிய கேபினெட்டு. நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் என்ன ஸ்பீக்கர்ஸ் லோட் பண்ணலாம்னா six inch, eight inch, ten inch எந்த ஸ்பீக்கர் வேணால் நீங்கள் லோடு பண்ணிக்கலாம். த்ரீ வே யூஸ் பண்ணுறீங்கனாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். த்ரீ வே பேனல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட் இந்த பட்ஜெட்டுக்கு நிறையா பேனல் இருக்குது. பெரிய கேபினெட்டுக்குனால நிறையா பேனல் சாய்ஸில் இருக்குது. நம்ம பேனலுக்கு நீங்கள் எந்த கலர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ ட்ரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு twenty eight zero twenty eight ten ampere போடுவோம். ஃபுல்லி ஹெவியான ட்ரான்ஸ்ஃபார்மர். இதில் J B L twelve inch subwoofer கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஜேபிஎல், சோனி அந்த மாதிரி சப்வூஃபர் நீங்கள் தாராளமாக இதில் யூஸ் பண்ணலாம். நல்லா எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதிலோட வாட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரௌண்ட் ஒரு six to seven hundred watts வரைக்கும் தாங்கும் இது. நீங்கள் ஸ்பீக்கர்ஸுங்க சொன்ன மாதிரி த்ரீ வே ஸ்பீக்கர்ஸ் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையர் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணாலும் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கால் பண்ணிங்கன்னா நான் அட்டன் பண்ணுவேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண முடியாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த நெக்ஸ்ட்டு பார்ப்போம், வெர்ஷன் த்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெர்ஷன் த்ரீயில் போட்டிருக்கோம். இதில் என்ன ஆப்ஷன்னா பேனல் வந்து இந்த இந்த மாடலில் இந்த மாடல் இன்னொரு மாடல் ரெண்டு மாடலில் வரும். கேபினெட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸில் வரும். எப்படின்னா பெரிய கேபினெட்டாக லாஸ்ட்டு பார்த்ததை விட கொஞ்சம் சின்ன கேபினெட்டாக வரும். இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுக்கு போதுமான இது. ப்ளஸ் பேனல் சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேனல் கலர் மூணு நாலு கலரில் இருக்குது. நெக்ஸ்ட் இது என்ன கேபினெட்டுன்னு எடுத்திங்கன்னா இது ஹைடெக்கோட கேபினெட்டு, ஓன் கேபினெட் அவங்களுது. இது வந்து கிட்டத்தட்ட முக்கால் இன்ச்சு ஹைட்டு டெப்த் இருக்கிற கேபினெட்டு. இது வந்து வெர்ஷன் த்ரீயில் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் கனெக்ட்னா six inch eight inch use பண்ணலாம். Subwoofer ten inch double magnet வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னால் உங்களுக்கு டிஜிட்டல் சரௌண்டிங் வரும். நெக்ஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபார்மர்னு எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் சிக்ஸ் ஆம்பியர் போடுவோம்.
காப்பர் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணுவோம். வாட்ஸ்னு எடுத்திங்கன்னா around two fifty watts to three hundred watts வரும். நீங்கள் தாராளமாக sixty fifty sixty watts speaker eight inch use பண்ணலாம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் ஆடடாக வந்து பார்த்திங்கன்னா இதில் டிஜிட்டல் சரௌண்டிங், நல்லா சரௌண்டிங் வேணும், எனக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன் கிளாரிட்டியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஆம்பிளிஃபையர் கரெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போட்டிருக்கோம். தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க. வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம், நோ ப்ராப்ளம். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணாதீங்க. இப்போ நம்ம அடுத்த இதுக்கு போவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம version two six thousand five ஹண்ட்ரடுக்கு போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் கேபினெட்டில் வரும். பேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மாலாக சின்னதாக தான் இருக்கும். சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப சின்னதாக இருக்காது, மீடியம் சைஸ் மாதிரி இருக்கும். இதில் என்ன நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே ரெண்டு டைப் ஆம்பிளிஃபையர் இருக்குது. சப்வூஃபர் ஹெவியாக கேட்குறவங்களுக்கு சப்வூஃபருக்கு டிரான்சிஸ்டர் போட்டு கொடுக்குறோம். நம்ம சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே உங்களுக்கு டூ ஃபிட் டிரான்சிஸ்டர் போட்டு கொடுப்போம். இல்லை எனக்கு five channel audio clarity six சேனலுக்கு கிளாரிட்டியாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக கிளாரிட்டியான போர்டு போட்டு கொடுப்போம். T D S series or four one four one series போட்டு கொடுப்போம். இதில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினி ப்ரோலாஜிக் போர்டு லாஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி எந்த மினி ப்ரோலாஜிக் போர்டு வேணுமோ போட்டுக்கலாம். வசந்த், ரவி, யூடி அந்த மாதிரி எந்த மினி ப்ரோலாஜிக் போர்டு வேணுமானாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் நான் போட்டிருக்க எல்லாமே V meter panel A to Z எல்லாமே சேர்த்து தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுக்கும் பே பண்ண தேவையில்லை. வெர்ஷன் டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். கீழே இந்த ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டால் கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணுனாலும் நோ ப்ராப்ளம், கால் பண்ணுங்கள், நான் இது பண்ணுவேன். இது ஸ்பீக்கர் சப்போர்ட்டடுன்னு வார்த்தை பார்த்தீங்கன்னா six inch eight inch use பண்ணலாம். ஹெவி ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணுறத விட நீங்கள் மிட் ரேஞ்சில் ஒரு fifty sixty watts mid range speakers use பண்ணிங்கன்னா நல்லா குவாலிட்டி இருக்கும். சப்வூஃபர் நம்ம டூ ஃபிட்டு போடும்போது டென் இன்ச்சு டபுள் மேக்னெட்டும் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணுன்னா டுவெல் இன்ச்சில் நீங்கள் பேசிக் சப்வூஃபர்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சப் சிங்கிள் மேக்னெட்டில். ட்ரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கிட்டிங்கன்னா twenty four volt six ampere வரும். காப்பர் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வெர்ஷன் டூ. நெக்ஸ்ட்டு வெர்ஷன் ஒன்னை பற்றி பார்ப்போம். இந்த ஆம்பிளிஃபையர் தான் வெர்ஷன் ஒன். இது நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். லாஸ்ட்டு ஒரு டூ ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இது நம்ம போடலை. ஏன்னா நம்ம கஸ்டமர் அதிகமாக கிளாஸ் பேனல் தான் கேட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு அக்ரிலிக் பேனல் வேண்டாம், மெட்டல்லே வேணும்னு நிறையா பேர் கேட்குறாங்க. நானும் இந்த ஒரு ஒன் வீக்கில் நிறைய ஆம்ப் செஞ்சுட்டேன். அதனால் இதையும் நம்ம இன்க்ளூட் பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். வெர்ஷன் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி மெட்டல் பாடியில் வந்துடும். சோனி கேபினெட்டு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ரஸ்ட்டு பிடிச்சி ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் எல்லாருமே இப்போ கிளாஸ் பேனலுக்கு மாறிட்டு இருக்காங்க.
இந்த ஆம்ப் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேம் வெர்சன் டூவில் என்ன இன்டீரியல் வருதோ அதே தான் வரும். என்ன டிஃப்ரென்ஸ்னால் உங்களுக்கு கிளாஸ் பேனல் மட்டும் வராது, அது மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. கிளாஸ் பேனல் இல்லாமல் வியூ மீட்டர், லைட்டிங், நாப்ஸ் இது இல்லாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு five thousand five hundred rupees வரும். இல்லை அதெல்லாம் போட்டு வேணும்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆப்ஷனாக வெர்சன் டூ போய்க்கலாம், அது six thousand five hundred rupees வரும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஆம்பிளிஃபயர் தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.